Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal பயிற்சி ஏழு புள்ளி ரெண்டுல ஏழாவது கணக்கு பார்க்க போறோம். இரு கோளங்களின் ஆரங்களின் விகிதம் நான்கு is to ஏழு எனில் அவற்றின் கன அளவுகளின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இரண்டு கோளங்கள் வந்து நமக்கு இருக்குது. அந்த கோளங்களின் ஆரங்களின் விகிதம், முதல் கோளத்தின் ஆரம் வந்து நமக்கு ஆர் ஒன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா ரெண்டாவது கோளத்துல ஆர் டூன்னு எடுக்கிறோம். இவற்றின் கன அளவுகளை we one மற்றும் we do அப்படின்னு சொல்லி எடுத்திருந்தோம் அப்படின்னா கோளத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா நான்கு பை மூன்று பை ஆர் கியூப். ஸோ நமக்கு இங்கே ஆரங்களின் விகிதங்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. So R one is to R two கொடுத்துருக்குறாங்க, நான்கு is to ஏழு அப்படின்னு சொல்லிட்டு. இதிலிருந்து நம்ம ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பாக எடுத்து எழுதிக்கலாம் நான்கு பை ஏழு. நமக்கு கொடுத்துருக்கிறது ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பு நான்கு பை ஏழுன்னு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அவற்றின் கன அளவுகளின் விகிதம் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ முதல் கோளத்தின் கன அளவை we one ஆகவும் ரெண்டாவது கோளத்தின் கன அளவை we do ஆகவும் எடுத்தோம் அப்படின்னா V one by V two நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ரெண்டுக்கும் ஃபார்முலாவை பிரதிடுறோம். நான்கு பை மூன்று பை முதல் கோளத்துக்கு ஆரம் வந்து ஆர் ஒன்னு எடுத்துக்கிறோம். ஸோ ஆர் ஒன் கியூபு நான்கு பை மூன்று பை பெருக்கல் ஆர் டூ கியூபு. ஸோ நம்ம ரெண்டுக்கும் ஆரங்களை பிரதிட்டுக்கிறோம். இப்போ நான்கு பை மூன்று நான்கு பை மூன்று கேன்சல் ஆயிரும், பை பை கேன்சல் ஆயிடும். அடுத்து நமக்கு கிடைச்சிருக்கிறது என்ன அப்படின்னா R one cube by R two cube. நமக்கு இங்கே கணக்கில் வந்து கொடுத்துருந்தது என்ன அப்படின்னா ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பு. ஸோ இதை வந்து நம்ம எப்படி மாற்றி எழுதியிருக்கிறோம் அப்படின்னா R one by R two the whole cube அப்படின்னு சொல்லி மாற்றி எழுதிக்கிறோம். ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பு நமக்கு தெரியும். ஸோ அதை அப்படியே பிரதிடுறோம், நான்கு பை ஏழு the whole cube. So கியூப்னு சொல்லும்போது மூன்று தடவை எழுதி பெருக்கணும். நான்கு பெருக்கல் நான்கு பை ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு. ஸோ இங்கே நான்கு கியூப்னு சொல்லும்போது நமக்கு அறுபத்தி நான்கு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஏழு கியூப் வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூன்று. ஸோ இதுதான் நமக்கு தேவையான we one by we டூவின் மதிப்பு. ஸோ கன அளவுகளின் விகிதம் V one is to V two equal to விகிதமாக மாற்றி எழுதும்போது அறுபத்தி நான்கு is to முந்நூற்றி நாற்பத்தி மூன்று அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் இரு கோளங்களின் ஆரங்களின் விகிதம், அதாவது R one is to R two கொடுத்துட்டாங்க. கன அளவுகளின் விகிதம் V one is to V two கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆரத்தின் விகிதத்திலிருந்து ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பை கண்டுபிடிச்சு வச்சுக்கிறோம். V one by V two கண்டுபிடிக்கும் போது அது வந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா R one by R two the whole கியூப்னு கிடைக்கிறதுனால ஆர் ஒன் பை ஆர் டூவின் மதிப்பை டைரெக்டாக இங்கே வந்து பிரதியிடும் போது நமக்கு V one is to V டூவின் மதிப்பு அறுபத்தி நான்கு is to முந்நூற்றி நாற்பத்தி மூன்று அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கிடைச்சிருச்சு.